வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு அப்படின்னா, times now இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, யாரை பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்க போறீங்க, பிரதமராக யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவில் தமிழகத்தில் தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்பு குறித்து நம்ம வந்து பேசியிருக்கோம். இப்போ times now ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக வந்து எடுத்திருக்காங்க, யார் பிரைம் மினிஸ்டராக வரணும் அப்படிங்கிற கேள்வி கேட்டு. அதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா ஆதரவு? அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் பேர் இந்தியாவில் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பிளேஸில் ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களை கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு பின்தங்கி இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ராகுல் காந்தி அவர்களுக்கு எவ்வளவு சதவீதம் ஆதரவு அப்படின்னா, பதினேழு சதவீதம் பேர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வரணும் அப்படின்னு செவன்டீன் பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. Modi sixty four percentage, rahul Gandhi அவர்கள் செவன்டீன் பர்சன்டேஜ். ரெண்டு பேரும் வேண்டாங்க, மோடியும் வேண்டாம் ராகுல் காந்தியும் வேண்டாம், அதர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு times now இந்த சர்வே முடிவுகளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. ரெண்டாவது என்ன கேள்வி அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக மட்டும் முன்னூத்தி மூணு தொகுதிகளை ஜெயிச்சாங்க. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுல முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும், ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஜெயிக்கும் அப்படின்னு பதினாலு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. முன்னூறுக்கு குறைவான தொகுதிகளை ஜெயிக்கும், ஆனால் ஆட்சியை வந்து பிடிச்சிரும், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை பிடிச்சிரும், மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. மெஜாரிட்டியை விட கம்மி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் பேர்? வெறும் ஒன்பது பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், முந்நூறுக்கும் மேலே ஜெயிப்பாங்க அப்படின்னு நாற்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. நானூறுக்கும் மேலே ஜெயிப்பாங்க அப்படின்னு பதினாலு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. முந்நூறை விட கம்மி தான், ஆனால் மெஜாரிட்டி கிடைச்சிரும் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. மெஜாரிட்டியை விட கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு ஒன்பது பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கருத்து கணிப்பை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவுடைய அலையன்ஸ் தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மறுபடியும் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிருச்சு. அது இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கே தெரியுது. உதாரணத்துக்கு காங்கிரஸுடைய இந்தி கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே பாராளுமன்றத்தில் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிக்கும், நானூறை வந்து டச் பண்ணும் அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே வந்து பேசியிருக்காரு. அப்ப இந்த கருத்து கணிப்பெல்லாம் கிட்டத்தட்ட உறுதியாக தான் இருக்கும், உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்ப சிக்கல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தந்தி டிவி கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அதில் ராகுல் காந்திக்கு அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் ஆதரவும், நரேந்திர மோடிக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் ஆதரவும் கிடைச்சிருக்கு தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்புக்கு. இப்போது ஓவராலாக இந்தியாவில் தமிழ்நாட்டை மட்டும் வச்சு பிரதமர் வந்து உருவாயிட மாட்டாங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளில் இரநூத்தி எழுபத்தி மூணுக்கும் அதிகமான பாராளுமன்ற தொகுதிகளை எந்த அலையன்ஸ் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சியை வந்து பிடிக்க முடியும். அப்போ போன வாட்டியே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே தமிழ்நாட்டிலிருந்து வெறும் ஒரே ஒரு எம்பி மட்டும்தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைச்சாங்க. அதனால தமிழ்நாடை தாண்டி இருக்கக்கூடிய, குறிப்பாக நார்த் பெல்ட்டில் இருக்கக்கூடிய பல தொகுதிகளை கம்ப்ளீட் ஸ்வீப் அடிக்குது பாஜக. இப்போ இதனால ஒரு புதிய ஏதாவது சிக்கல் வந்துருமோ? இப்போ காங்கிரஸ் வந்து சமீப காலமாக சில பேச்சுக்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சசி தரூர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் துக்ளக்குடைய ஆண்டு விழாக்கு வந்திருந்தாரு. அந்த ஆண்டு விழாவில் என்ன பேசியிருந்தாருன்னா கிட்டத்தட்ட பிரிவினைவாத ஒரு பேச்சை வந்து பேசியிருந்தாரு. தென் மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸு, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல எஜுகேஷனில் பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸான தென் மாநிலங்கள் இருக்குல்ல, தென் மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த வரி இருக்குல்ல, அதை ஒஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸான நார்த் பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு மத்திய அரசாங்கம் அதிகமாக வந்து அந்த பணத்தை கொடுக்குது. தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வரி பணத்தை அதிகமாக ஒஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸான நார்த் பெல்ட்டில் இருக்கக்கூடிய பீகார், யூபி அதுக்கு வந்து போய்க்கிருக்கு காசு அப்படின்னு சசி தரூர் வந்து பேசியிருந்தார். எங்கே? துக்ளக்குடைய ஆண்டு விழால. இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய யாரு, டி கே சிவகுமார் இருக்கார்ல, அவருடைய சகோதரர் டி கே சுரேஷ் என்ன பேசியிருக்காருன்னா, தென் மாநிலங்களுக்கு ஆன அந்த வரி பகிர்வு இருக்குல்ல, அந்த வரி பகிர்வை முறையாக மத்திய அரசாங்கம் பண்ண மாட்டேது. தென் மாநிலங்கள்ல இருந்து வரியை வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணி அதிகமாக அதை நார்த்தில் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டி கே சுரேஷ் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா தென் மாநிலங்கள்லாம் சேர்ந்து தனிநாடு கோரக்கூடிய அது வந்து வந்தாலும் வந்துடும், தனிநாடு கோரி போராடும் நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு டி கே சுரேஷ் வந்து குறிப்பிடுறாரு. அப்ப இது அப்பட்டமான பிரிவினைவாத பேச்சு. சமீப காலமாக காங்கிரசுடைய எம்பிக்கள் சசி தரூர் எம்பியா வந்து இருக்காரு, டி கே சிவகுமாருடைய சகோதரர் டி கே சுரேஷ் அவர்களும் எம்பியா இருக்காரு. அப்ப காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள் சமீப காலமாக இது போன்ற பிரிவினைவாத நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைவாத பேச்சுக்களை அதிகமாக பேசுற மாதிரி வந்து தெரியுது. ஸோ இது போன்ற நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைவாத பேச்சுக்களை காங்கிரஸ் பேசினாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு அபாயகரமான ஒரு சூழல் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால காங்கிரஸுக்கு காங்கிரசுடைய தலைமை எம்பிக்களுக்கு இது போன்ற பேச்சுக்களை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தணும். நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டிவைட் ஸ்பீச்சஸை வந்து பேசுறதுக்கு பதிலாக கொஞ்சம் யூனிட்டியா அந்த பேச்சுக்களை வந்து பேசணும் அப்படிங்கிறதான் பொதுமக்கள் சார்பாக மிக முக்கியமான வேண்டுகோள். அதையும் மீறி இப்போ திமுக கூட வந்து காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காங்க. அவங்களும் நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க தான். அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து பிரிவினை தென் மாநிலங்களில் பேசிக்கிருந்தாங்க அப்படின்னா, நார்மலாக இப்போ தென் மாநிலங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கர்நாடகாவில் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாநிலம், புதுச்சேரி பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாநிலம், தெலுங்கானாவில் இப்போ சட்டமன்ற தேர்தலில் பதினாலு சதவீத வாக்குகள் bjpக்கு கிடச்சிருக்கு. தமிழகத்தில் டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணும் இந்த எலெக்ஷனில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ தென் மாநிலங்களில் இது போன்று நார்த்து சவுத்து அப்படின்னு பிரிவினைவாத பேச்சுக்களை திமுக காங்கிரஸ் பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் திமுகவுக்கு தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆதரவும் படிப்படியாக போகக்கூடிய நிலை வந்து ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.